நேற்று நடந்த நீங்கள் மேட்சை பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபிக்கும் நம்ம பஞ்சாபுக்கும் நடந்த மேட்ச்சில் குவாலிஃபயர் ஒன்று மேட்ச் வந்து நேற்று நடந்துச்சு. அதில் வந்து நம்ம ஆர்சிபி வந்து பஞ்சாப்பை வந்து பள்ளம் தோண்டி புதைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தா நம்ம ஆர்சிபி டீம் சரியான ஒரு பங்களிப்பு பவுலிங்லேயாக இருக்கட்டும் பேட்டிங்லேயாக இருக்கட்டும் வச்சு செஞ்சுட்டாங்க. நம்ம சுயாஷ் சர்மா மூணு விக்கெட் எடுத்து ஸ்பின்னில் ஸ்டெம்பிள் கூகுளி போட்டு அடிக்க முடியாமல் எல்லாருமே அவுட் ஆக்க, அந்த பக்கம் ஹேசில்வுட் அவரு ஒரு பக்கம் பயங்கரமான ஸ்பெல்லை போட்டு அவரு விக்கெட் எடுக்க, நம்ம யாஸ் தயால் ரெண்டு விக்கெட் எடுத்து மாசா காமிச்சாங்கன்னே காமிச்சாங்க. ஆர்சி பில்சால் வந்து அவர் ஒரு பங்குக்கு ஒரு ஃபிஃப்டி போட, அப்புறம் வர்ற ரஜத் படிதார் வந்து ஃபினிஷ் பண்ணி மேட்சை முடிக்க, மேட்சை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன ஒன்று கம்மியான ஸ்கோராக இருந்துச்சு. ஒரு ஹை ஸ்கோர் மேட்ச் நான் கம்பல் ஃபஸ்ட்டே சொன்ன போன வீடியோலே கம்மியான ஸ்கோர் மேட்சாக தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ பேர் ஒரு கம்மியான ஸ்கோரை வந்து நம்ம பிபிகேஎஸ் பதிவு செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் செம்மையான விக்கெட் எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆர்சிபி கையில் தான் மேட்ச் ஃபுல்லாகவே கேப்டன்சி பயங்கரமாக பண்ணார். கேப்டன்சி என்னமோ விராட் கோலி பண்ண மாதிரி இருந்துச்சு. கேப்டன்சி அக்ரேஷன் காட்டுறதும் வேறு மாதிரி காட்டுறாரு. ரஜத் படிதார் வந்து அந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகலை. ஏன்னா விராட் கோலி தான் எல்லாரும் ஃபீல்டிங் நவுத்தி இந்த பக்கம் அங்கவே அங்கவே மாற்றிருந்தாரு. செம்மையாக பண்ணியிருந்தாங்க நேற்று ஆர்சிபி மேட்சை பார்த்தீங்கன்னா. எனக்கு என்ன சொன்ன மாதிரி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இப்போ ஆர்சிபியை தடுத்து நிறுத்த முடியும்னா ஒரே ஒரு டீமால் மட்டும்தான் முடியும். பஞ்சாப்லாம் போனோன்னா கொஞ்சம் டவுட்டு தான். எனக்கு என்னமோ பஞ்சாப் அடுத்த மேட்ச் வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ஆடுறதுனால வந்து ஒரு பாசிபிள் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஃப்ளாட் ட்ராக் பிச் தான் கம்பல்சரி கொடுப்பாங்க. அதனால் வந்து நம்ம பஞ்சாபுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அக்ரேஷன் கிரிக்கெட் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஆகணும். ஏன்னா ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. இது வரைக்கும் தான் ஃபைனல் கூட்டு வந்துச்சு. இருந்தாலும் இதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து மாற்றி ஆடி பார்க்கணும். வேலை வழியே கிடையாது. இப்பெல்லாம் மும்பைக்கு தான் கைஸ் எனக்கு தெரியும். மும்பை வந்தாங்கன்னா கம்பல்சரி கப் அவங்களுக்குலாம் சொல்லிடுவேன். ஏன்னா பங்காளிங்க வந்து குவாலிஃபயர் டூ வந்துட்டாங்கன்னா கம்பல்சரி இப்போ வந்து அவங்க இன்றைக்கி குஜராத் கூட மோதுறாங்க. இதில் ஜெயிச்சிட்டாங்கன்னா கம்பல்சரி அவங்க வந்து நம்ம பஞ்சாப்பை முடிச்சுட்டு கம்பல்சரி ஃபைனல் போய் ஆர்சிபியை தோக்கடிக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்காங்கடா. இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுல தான் இருக்குது. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பஞ்சாப் குவாலி எலிமினேட்டரில் போய் ஆடுவாங்க. அவங்க கூட போய் ஜெயிச்சுட்டு அவங்க டே டேரெக்டாக ஃபைனலுக்கு வரலாம். ஜூன் மூணாம் தேதி வந்து அந்த ஃபைனல் மேட்ச் நடக்குது. எனக்கு என்னமோ யார் போவான்னு கேட்டால் ஒன்று பஞ்சாப், அப்படி இல்லைனா கம்பல்சரி வந்து இவங்க போயிடுவாங்க. ஆனால் குஜராத் போகிறதுக்கு வாய்ப்பு கேட்டால் அவங்க வந்து பட்லர் இல்லை. இப்போ நம்ம ட்ரீலேருந்து அவங்க வந்து ஸ்லாட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து நம்ம சாய் சுந்தரம், நம்ம சுப்மன் கில்லு, நம்ம பட்லர் இவங்க மூணு பேர் சேர்ந்து அந்த டீமுக்கு ஒரு பங்களிப்பு கொடுத்துருந்தாங்க. ரன்னும் அடிச்சிருந்தாங்க. இப்போ அவங்க இல்லாதனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து அவங்க ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிருச்சு பட்லர் அதனால் அவங்களுக்கு. அதனால் வந்து ஒரு மும்பைக்கு வந்து ஒரு பாசிபிள் ஆயிருச்சு. அதனால் தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்பை நீங்கள் ஜெயிச்சிட்டாங்க கம்பல்சரி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்ன யார் வந்தால் என்ன, நான் போய் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து அப்படின்னு சீட்டை போட்டு உட்காந்துட்டாங்க ஃபைனலில் நம்ம ஆர்சிபி. எனக்கு என்னமோ ஆர்சிபி இந்த வருஷம் கப் அடிக்குமா கேட்டால் அடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு அதிக வாய்ப்பு இருக்குது கைஸ். ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு டீமாக இருக்குது நம்ம ஆர்சிபி. நடந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயருமே அக்ரேஷன் காமிச்சிருந்தாங்க. விக்கெட் எடுத்து செலிப்ரேஷன் பண்ணுறதும் அதை பண்ணுறது எல்லாருமே காட்டும் போது இவர் மட்டும் சுயாஷ் சர்மா மட்டும் ஏன் அக்ரேஷன் காட்டலைங்கன்னா அதுக்கான விளக்கத்தை அவரே கொடுத்தாரு. ஜூன் மூணாம் தேதி நாங்கள் ஃபைனல் கப் அடிச்சுட்டு அங்கே நாங்கள் காட்டுறோம் செலிப்ரேஷன் அப்படின்னு ஒரு மாதம் காட்டுறேன்ட்டு காமிச்சார். ஏன்னா பதினெட்டு வருஷம் கனவு விராட் கோலிக்கெலாம் இத்தனை இது இந்த வருஷம் அடிச்சானா பதினெட்டாவது வருஷம் அவர் ஜெர்சி நம்பர் பதினெட்டு, அதனால் கம்பல்சரி அடிப்பாங்கன்னு ஒரு எண்ணம் இருக்குது ஆர்சிபி ஃபேன்ஸ். அதனால் அந்த மாதிரி பூஸ்டப்பை கொடுத்துட்டாங்க. எல்லாம் செம்மையான ஒரு பங்களிப்பு கொடுத்து இப்போ ஃபைனலில் போய் உட்காந்துட்டாங்க. எனக்கு என்னமோ ஆர்சிபி கூட அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் ஒரு டீமாக நம்ம ஆர்சிபி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டஃப் கொடுக்குற டீம்னா மும்பையால் மட்டும்தான் முடியும். ஏன்னா வேறு வழியே கிடையாது. வேறு எந்த டீமாக இருந்தாலும் அடித்து நவுத்திட்டு போயினே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்பின் அட்டாக்கே தாங்கலை நம்ம இவங்க. அதனால ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நம்ம பங்காளிங்க வந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஆர்சிபி குருசாமி போகிறதுக்கு வேறு வழியே கிடையாது. பாப்பா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல டீமாக இருக்குது ஆர்சிபி. எனக்கு தெரிஞ்சு ஆசல்வுட்லாம் வந்துட்டார், அவங்க இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிருச்சு ஆசல்வுட் வந்தனால. ஏன்னா அவர் வந்து இது மாதிரி செமையான பங்களிப்பு கொடுத்துருந்த டீமுக்கு இன்ஜுரினால கொஞ்சம் வர முடியாமல் போயிடுச்சு. இப்போ திருப்பி இருக்கவரி ஆகிட்டு இப்போ திருப்பி வந்துட்டார். அவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த முதல் மேட்ச்லேயே மூணு விக்கெட் எடுத்து டீமை வந்து முடிச்சு விட்டாருன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் சுயாஷ் சர்மா வந்து அவர் ஒரு பக்கம் யாஸ் எல்லாம் போட்டு டீமையே பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க பஞ்சாபையே. அதனாலேயே கம்மியான ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க நூற்றி ஒன்றுக்குலாம் நம்ம பஞ்சாப். நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து மேட்சை தோத்தமே தவிர இன்னும் வந்து கப்பு அடிக்கிற வாய்ப்பை வந்து இழக்கலை அப்படின்னு ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் அதுவும் உண்மை தான், இன்னும் வாய்ப்பு இருக்குங்க ஒரு சான்ஸு. அந்த சான்ஸை கரெக்டாக பயன்படுத்தினா கம்பல்சரி ஃபைனலுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், அடுத்த மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சா ஆகணும். அதை விட்டால் வேறு வழியே கிடையாது. கம்பல்சரி ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவங்க சிறந்த பங்களிப்பு தரணும். அதை விட்டால் வேறு வழியே கிடையாது. பாப்பாங்க, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த கமெண்ட்டில் ஒரு கமெண்ட்.